வணக்கம் நண்பர்களே. நம் வாழ்க்கையில நமக்குள்ளே கேட்க வேண்டிய ஒரு கேள்வி, வாழ்க்கையை நாம் ரசிக்கிறோமா? என்ன சார் கேள்வி இது அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா உண்மையிலேயே நாம் நம் வாழ்க்கையை ரசிக்க ஆரம்பிக்கவில்லை அப்படின்னு தான் நான் சொல்ல முடியும். எல்லாருக்கும் நேரம் இருக்குது, ஆனா வாழ்க்கையில அமைதி இருக்குதா? ஒரு மிகப்பெரிய கேள்வி. சிரிப்பு முகத்துல சிரிப்பு இருக்கா, கவலை இருக்கா? முகத்துல சிரிப்பை வைத்துக்கொண்டு மனதினில் கவலையை வைத்துக் கொண்டிருக்க நிறைய பேரை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அப்போ நமக்குள்ளே வரக்கூடிய ஒரு கேள்வி, உண்மையிலேயே நாம் வாழ்க்கையை வாழ்கிறோமா, இல்லை ஓடிக்கொண்டே இருக்கிறோமா? அந்த ஓடிக்கொண்டிருக்கும் நேரத்தில் நம் வாழ்க்கையை ரசிப்பதற்கோ வாழ்வதற்கோ மறந்து விடுகிறோம் அப்படிங்கிறது இன்னும் புரியாம இருக்கிறது. ரொம்ப தத்துவமா நம்ம பேசல, பிராக்டிக்கலா வாழ்க்கையை நாம் ரசிக்கிறோமா அப்படிங்கிறது ஒரு விஷயம், புரிஞ்சுக்கிறதுக்கான விஷயங்கள். வாழ்க்கை என்பது ஒரு ஓட்டம் அல்ல, அது ஒரு அனுபவம். அந்த அனுபவத்தை சில விஷயங்களை அனுபவிக்கணும். We have to experience some experiences. அப்போதான் நம்ம வாழ்க்கையின் உண்மையான அர்த்தம் நமக்கு தெரியும். அப்போ ரசிக்க முடியாமல் போவதற்கான காரணங்கள் என்னன்னு கேட்டால், எதிர்காலத்தை பற்றிய கவலையாக இருக்கலாம், அல்லது கடந்த கால நினைவுகளில் சிக்கிக்கிட்டு அதையே திருப்பி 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 ரீப்ளே பண்ணிக்கிட்டே இருக்கோம், புரோக்கன் ரெக்கார்டு மாதிரி, அதுவாக இருக்கலாம். இல்லை மற்றவர்களோடு நம்ம ஒப்பிட்டு அவர்கள மாதிரி இல்லையே, இவங்கள மாதிரி இல்லையே, அவங்கள மாதிரி ஆக முடியலையே என்று ஒப்பிட்டு ஒப்பிட்டு நம்ம எனர்ஜியை கரைத்து கொண்டிருக்கலாம். அல்லது பணம், பதவி, மதிப்பு, இதுதான் வாழ்க்கை அப்படின்னு நினச்சிட்டு இதுக்கு பின்னாடி தான் நம்ம நேரத்தை செலவழிச்சிட்ருக்கிறோம். அது ஒரு காரணமாக இருக்கலாம். இல்லை ஏற்கனவே நம்மளிடம் இருக்கிற விஷயங்களை அனுபவிக்காமல் இருப்பது, அது ஒரு மிகப்பெரிய விஷயம். கொடுமை அது. ஆக்சுவலாக எல்லாம் இருக்குது, நான் அனுபவிக்கலை. ஒரு தையல் மிஷின் இருக்குது, ஆனால் அந்த தையல் மிஷினை யூஸே பண்ணல. ஒரு ஃப்ரூட் ஜூஸர் இருக்குது, அதை நான் யூஸே பண்ணல. நம்ம வாழ்க்கையில் என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணல. நம்ம பர்சனல்கிட்ட இருக்கிற பொட்டன்ஷியலும் சரி, ஸ்கில்ஸும் சரி, இல்லை வீட்டில் இருக்கிற அப்பாரட்டஸும் சரி, அப்ளையன்ஸும் சரி, இருக்கு, யூஸ் பண்ணல. ஆனால் இன்னொன்று நான் தேடிக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறது என்ன ஒரு விஷயம், அதை நம்ம பார்க்கல. அப்போ நல்ல குடும்பம் இருக்குது, நல்ல உணவு இருக்குது, நல்ல நண்பர்கள் இருக்கிறாங்க, நல்ல உறவுகள் இருக்கு, ஆனால் மகிழ்ச்சி இல்லை, சந்தோஷம் இல்லை. அப்போ எங்கேயோ ஒரு இடத்துல லாக் ஆகி இருக்கிறோம், ஏதோ ஒரு இடத்துல ஒரு பிளாக் நம்மகிட்ட இருக்கிறது. அப்போ வாழ்க்கையை ரசிக்கிறதுனா என்னங்க அப்படின்னு கேட்டால், சின்ன சின்ன சந்தோஷங்களை அனுபவிக்க முடிகிறதா?
சிறிய விஷயங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை காண முடிகிறதா? Are you able to live in the present? இப்போதைய தருணத்தில் உங்களால் வாழ முடிகிறதா? தற்போதைய தருணத்தில் வாழ்வதுன்னா என்னங்க? நான் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கேங்கிறத ஹண்ட்ரட் பர்சன்ட் கான்சன்ட்ரேட்டோட நான் பண்ணுறேன். அதில் மிஸ்டேக் வர வாய்ப்பு இல்லை. எதை எங்கே வச்சிட்டோன்னு தேட வேண்டிய அவசியம் இருக்காது. So live in the present. அடுத்தது நன்றி உணர்வு கொஞ்சம் காட்டணும். நமக்கு எவ்வளோ விஷயங்கள் பிரபஞ்சம் நமக்கு கொடுத்துருக்காரு, இறைவன் நமக்கு கொடுத்துருக்காரு, இயற்கை நம்ம கொடுத்துருக்குறாங்க, மக்கள் நம்ம கொடுத்துருக்குறாங்க, எவ்வளோ பேர் உதவி பண்ணியிருக்காங்க. அந்த நன்றி உணர்வை காட்டினால்தான் இந்த வாழ்க்கையை ரசிக்க ஆரம்பிக்க முடியும். அந்த மன அமைதி கிடைக்கணும் அப்படின்னா இந்த விஷயங்கள்லாம் நம்ம பண்ணணும். உறவுகளை மதிக்க ஆரம்பிக்கணும். நம்ம நினைக்கிற மாதிரி உறவுகள் நூறு சதவீதம் அப்படியே பர்ஃபெக்டா இருப்பாங்க, இருக்க முடியாது. அதெல்லாம் accept imperfections in others. அப்போதான் நமக்கு மனதில் சாந்தம் கிடைக்கும், நமக்கு மனதில் அமைதி கிடைக்கும், இந்த ஆரோக்கியம் கிடைக்கணும். ஒரு சிரிப்பு, ஒரு மகிழ்ச்சி, ஒரு புன்னகை வரக்கூடிய அளவு இருக்கணும். மனதில் ஒரு சாந்தம் இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையை ரசிக்கிறோங்கிற அர்த்தம். சந்தோஷங்கிறது வெளியே இல்லை, நம் மனநிலை தான் இருக்குங்கிறது எந்த வயசுல நம்ம புரிஞ்சுக்க போறோம்? எழுபது வயசுலையா? எழுபது வயசுல புரிஞ்சு என்ன, ஐயோ வாழ்க்கையில எழுபது வருஷத்தை வீணாக்கிட்டோம் அப்படிங்கிற நினைக்கிறத விட, இன்னைக்கு நீங்க எந்த வயதா இருந்தாலும் சரி, இன்று முதல் நீங்கள் வாழ்க்கையை ரசிக்க ஆரம்பிக்கலாம். ஒரு ஐந்து ஐந்து டிப்ஸ் மட்டும் உங்களுக்கு கொடுக்குறேன். ரெண்டு நிமிஷம் நன்றி உணர்வு. என்னெல்லாம் நமக்கு கிடைச்சிருக்கோ நன்றி, அந்த நபருக்கு நன்றி, பிரபஞ்சத்திற்கு நன்றி. அடுத்தது கம்பேர் பண்றதை நிறுத்துங்க. நீங்க வேற, தனி தனி நபர், ஒரு இண்டிவிஜுவல் இண்டிவிஜுவாலிட்டி வேற, தனித்துவம் உங்கள்கிட்ட இருக்குது. அந்த தனித்துவத்தோட வேற யாரும் ஒப்பிடாதங்க. யாரும் உங்க லெவலுக்கு வர முடியாது, அவங்க லெவலுக்கு நீங்க போகவும் முடியாது. நீங்க நீங்க தான். ஸோ பணம் மட்டுமே வாழ்க்கையில், வாழ்க்கையில் பணம் தேவை. இது சரி, பெரிய புரிதல் வேணும். பணம் தேவைதான். ஆனால் பணம் தேவைக்கு ஓடுற நேரத்தில் வாழ்க்கையை தொலைத்து விட்டு தேடுவதல்ல வாழ்க்கை. அடுத்தது உறவுகளோடு நேரம் செலவழிங்க. குடும்பத்தினரோட ஒரு குவாலிட்டி டைம் செலவு பண்ணுங்க. இன்று முதல்ல வாழுங்க, நாளைக்கு வரும், நாளைக்கு பார்த்துக்கலாம். பட் முதல்ல இன்னைக்கு வாழ்கிறோமா அப்படிங்கிறதான். ஏனென்றால் வாழ்க்கையில நம்ம இழந்த தருணங்கள் நமக்கு திரும்பி வராது. இன்றைய நாள் நமக்கு திரும்பி கிடைக்காது. ஸோ ரசிக்க தெரியாத வாழ்க்கை ஒரு வாழ்க்கையே அல்ல என்பது புரிஞ்சுக்கிட்டு இன்று முதல் வாழ்க்கையை ரசிக்க ஆரம்பிங்க. It today is the best டேன்னு சொல்லுவேன். ஏனென்றால் today is the first day for the rest of your life. உங்கள் வாழ்க்கையில ஒரு இரண்டாவது அத்தியாயத்தை ஆரம்பிப்பதற்கு முதல் நாளாக இதை எடுத்துக்கொண்டு வாழ ஆரம்பிக்கலாம். வாழ்க்கையை ரசிப்போம். நன்றி, வணக்கம். உங்கள் நண்பர் arasu shanmugasundaram.